ஓம் நம சிவாய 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 நம ஓம். வானவர் வாழ்வு மலரவே அந்த மகபதி ஆட்சியானது பெறவே. வானவர் வாழ்வு மலரவே அந்த மகபதி ஆட்சியானது பெறவே. தானவர் சேனை முற்றுமே அழிய தன் புனல் வாவி மூழ்கியே துள்ளும். தானவர் சேனை முற்றுமே அழிய தன் புனல் வாவி மூழ்கியே துள்ளும். மானினை கரத்தில் ஏந்திய எங்கள் மன்னனே என்று மந்தாரை மலராள். மானினை கரத்தில் ஏந்திய எங்கள் மன்னனே என்று மந்தாரை மலரால் வானவன் மனைவி தொழவருள் செய்தார். வானவன் மாதே வீச்சரத்தாரே. வானவன் மனைவி தொழவருள் செய்தார். வானவன் மாதே வீச்சரத்தாரே. சிவாய நம ஓம் நம சிவாய நம ஓம் நம சிவாய நம ஓம்.